தமிழகம் முழுவதும் தற்போதுள்ள ரேஷன் கார்டுகளுக்கு பதிலாக ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் ஏப்ரல் மாதத்திலிருந்து வழங்கப் போவதாக அரசு பகீர் அறிவித்துள்ளது. இந்த ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டில் மிகப்பெரிய அதிர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. அது என்னவென்று தெரியுமா? ஸ்மார்ட் கார்டு திட்டத்திற்காக வீடு வாரியாக தற்போது கணக்கெடுப்பு நடந்து வருகிறது. அதில் உங்களை பற்றி விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. சில இடங்களில் வீட்டிற்கு வந்து விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. சில இடங்களில் விஏஓ ஆபீஸில் வைத்தோ அல்லது ரேஷன் கடையில் வைத்தோ உங்கள் விவரங்களை பதிவு செய்கிறார்கள். இதில் தான் மிகப்பெரிய மோசடி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் பிஹெச்ஹெச் மற்றும் என்பிஹெச்ஹெச் என இரண்டு வகையாக பதிவு செய்கிறார்கள். பிஹெச்ஹெச் என்றால் அவர் ஏழை என்ற அர்த்தம். என்பிஹெச்ஹெச் என்றால் பணக்காரன் என்ற அர்த்தம். அதாவது என்பிஹெச்ஹெச் என்று பதிவு செய்யப்பட்டால் அந்த ரேஷன் கார்டுக்கு இனிமேல் எந்தவித சலுகையும் கிடையாது. பணக்காரன் என்பதால் அரசு வழங்கும் எந்த இலவசமும் கிடையாது. மேலும் கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கிடையாது. ஆயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். கரண்ட் பில் சலுகை, நூறு நாள் வேலை போன்ற எந்த அரசு சலுகையும் கிடையாது என்று கூறப்படுகின்றது. ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டு என்பது ஏடிஎம் கார்டு போல் உள்ளதால் அதில் என்ன இருக்கிறது என்ன உங்களுக்கு தெரியாது. இந்த ஸ்மார்ட் கார்டை மிஷினில் போட்டவுடன் உங்களை பற்றி எல்லா விவரங்களும் தெரிந்துவிடும். இவ்வாறு கணக்கெடுத்ததை குடியரசு தினத்தன்று ஜனவரி இருபத்தி ஆறில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு ஊரிலும் பொதுமக்கள் கிராம சபையில் வைத்து ஒப்புதல் வாங்கப் போகிறார்கள். தற்போது பஞ்சாயத்து தலைவரோ வார்டு மெம்பரோ இல்லாததால் அரசு அதிகாரிகளை கிராமத்தில் அவங்களுக்கு நம்பிக்கையான சிலரிடம் மட்டும் கையெழுத்து வாங்கி கிராம சபையில் ஒப்புதல் வாங்கியதாக அரசு கொடுக்கப் போகிறார்கள். இவ்வாறு கிராம சபையில் ஒப்புதல் வாங்கிவிட்டால் அதை மாற்றம் செய்யவே முடியாது. எனவே குடியரசு தினத்தில் உங்கள் ஊரில் ஒப்புதல் வாங்கும்போது உங்கள் ரேஷன் கடைக்காரரிடம் கேட்டு உங்கள் வீட்டு ரேஷன் கார்டை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்கள் ரேஷன் கார்டில் பிஹெச்ஹெச் என உள்ளதா இல்லை என்பிஹெச்ஹெச் என உள்ளதா என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள். படித்த இளைஞர்களே, ஜல்லிக்கட்டிற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி புரட்சி செய்தது போல் இந்த ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டு திட்டத்திற்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். உங்கள் அப்பா அம்மாவோ அல்லது தெரிந்தவர்களோ படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ரேஷன் கடைக்கு சென்று உங்கள் ரேஷன் கார்டை பதிவு செய்யும் போது அதன் விவரங்கள் பற்றி கேளுங்கள். அதில் தவறு இருந்தால் கையெழுத்து போடாதீர்கள். லிஸ்டை காட்ட மறுத்தால் தாலுகா ஆபீஸ் அல்லது கலெக்டர் ஆபீஸ்லேயோ புகார் செய்யுங்கள். ஸ்மார்ட் கார்டு திட்டத்தில் நடக்கும் இந்த மோசடி பற்றி பகீர் தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன.